என்னங்க,
ஆ சொல்லு அனு.
பல்லவி இன்னும் இங்கே தான் இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்களேன் ப்ளீஸ்.
என்ன? எதுக்கு எதுக்கு அனு?
எதுக்கு அனு?
என்ன நீங்க, பரவாயில்ல பல்லவி, பேசுங்களேன். ஒரு நிமிஷம் இருங்க, பேசுங்க.
Hello hello hello, line cut ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா, கொடுங்க. ஐயோ ஆமா இருங்க, ரீடைல் பண்றேன்.
ஐயோ வேண்டாம் அனு, பாவம் வேலையில பிஸியா இருப்பாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணி ஏன் கஷ்டப்படுத்துறீங்க?
ம் அதெல்லாம் எதுவும் இல்லை, இருங்க. சாரி பல்லவி, உண்மையிலே ரொம்ப பிஸியா இருக்காருன்னு நினைக்கிறேன், அதான் போனை கூட எடுக்கல.
பரவாயில்ல விடுங்க, ஏதாவது டென்ஷனா இருக்கும். சரி அனு, எனக்கு சூடான ஒரு கப் காஃபி கிடைக்குமா?
ஐயோ என்னது இது, கண்டிப்பா உங்களுக்கு இல்லாத காஃபியா? ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ, நான் மட்டும் இங்க உட்காந்து என்ன பண்ண போறேன்? நானும் வரேன், அப்படியே உங்க கிச்சனை பார்த்த மாதிரி இருக்கும்.
ம் ப்ளீஸ் வாங்க.
என்ன ஸ்ரீ இப்படி எதுவுமே பேசாம டல்லா உட்காந்துருக்க?
இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன்.
இது வரைக்கும் நான் பார்த்த ஸ்ரீ சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச முகத்தோட கலகலப்பா இருப்பா. இப்படி உம்மனா முஞ்சா உட்காந்துருக்க மாட்டா.
இல்ல கார்த்திக், நான் நார்மலா தான் இருக்கேன்.
நீ ஏன் டல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். காணாம போன செயினை பத்தி தானே யோசிச்சுட்டு இருக்க?
ஆமா.
ஆமா, செயின் திருட்டு போன விஷயத்த உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டியா?
இன்னும் இல்ல கார்த்திக், அதை தான் எப்படி சொல்றதுன்னு புரியல, ஒரே கவலையா இருக்கு.
இதுக்கு எதுக்கு இவ்வளவு யோசனை? செயின் காணாம போன விஷயத்த உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அதுக்கு என்ன கஷ்டம் அதை கொடுத்துடலாமே.
அவ பணம் எல்லாம் வாங்க மாட்டா கார்த்திக்.
சரி, அதை விடுங்க கார்த்திக், நான் அவளை எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன். கார்த்திக், நான் தான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஸ்ரீ, ஒரு ஐடியா ஸ்ரீ. செயின் காணா போன விஷயத்தையும் உன் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லாம விட்டா? ஆமா ஸ்ரீ, அதே மாதிரி ஒரு செயினை வாங்கி கொடுத்துட்டா ப்ராப்ளம் சால்வ்.
அது அவ்வளோ ஈஸி இல்லை கார்த்திக். ஏன்னா அது ஸ்பெஷல் டிசைன், அது ஆர்டர் கொடுத்து செஞ்சது.
ஓகே, நாமளும் ஆர்டர் கொடுத்து செஞ்சா போச்சு.
அது எப்படி கார்த்திக், நம்ம எங்கேயாவது போய் ஆர்டர் கொடுக்கணும்னா அந்த டிசைன் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியணும்ல.
அந்த செயினோட டிசைன் எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி?
இதை பார்.
இது எப்ப எடுத்தீங்க?
இது மட்டுமா, இன்னும் நிறைய இருக்கு.
சோ எனக்கு தெரியாமையே நீங்க என்ன போட்டோ எடுத்திருக்கீங்க?
பின்ன நாம பழக ஆரம்பிச்ச நாள்ல இருந்து நாம ஒவ்வொரு முறையும் சந்திக்கும் போது போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
ஓஹோ, இப்ப புரியுது. உங்களை சந்திக்க வர பொண்ணுங்களை எல்லாம் அவங்களுக்கே தெரியாம போட்டோ எடுத்து வைக்கிறது தான் நீங்க செய்யற சமூக சேவையா?
எல்லா பொண்ணுங்களையும் போட்டோ எடுக்க நான் என்ன ரோட் சைடு ரோமியாவா?
பின்ன
நான் மனப்பூர்வமா நேசிக்கிற காதலிக்கிற பொண்ணை மட்டும்தான் போட்டோ எடுப்பேன்.
ஆரம்பத்துல இருந்தே இவ்வளவு ஆசைய மனசுல வச்சுக்கிட்டு தான் நான் I love you சொல்ற வரைக்கும் காத்துட்டு இருந்தீங்களா?
நானே சொல்லியிருப்பேன், நீ என் லவ்வை ரிஜெக்ட் பண்ணிட்டீனா அதனால தாங்கிக்க முடியாது, அதனால தான் சொல்லாமே இருந்துட்டேன்.
உங்களை மாதிரியே நானும் என் லவ் சொல்லாம இருந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க?
என்ன பண்றது, நானும் தாடி வளர்த்திட்டு தேவதாஸ் மாதிரி மாறி இருப்பேன். இல்லைனா கார்த்திக் ஆனந்தான்னு பேரை மாத்திட்டு ஒரு ஆசிரமம் ஆரம்பிச்சிருப்பேன். ஆ ஸ்ரீ, எனக்கு தெரிஞ்ச பத்திரம் ஒருத்தர் இருக்காரு.
ம்
எங்க ஃபேமிலிக்கு நகைனா அவர் தான் செஞ்சு கொடுப்பாரு. ரொம்ப பழங்காலத்து ஆளு. அவர்கிட்ட இந்த போட்டோ காட்டி தொலைஞ்சு போன செயின் மாதிரியே டிட்டோ ஒரு செயின் பண்ணிடலாம் Sri. You don't worry Sri.
சரி Karthik, you are very sweet. சரி, டைம் ஆகுது, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
ராஜாராமா, இந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர் ஃபைலில் ஒரு சைன் போட்டுறேன். ராஜாராமா, உன் முகத்தை பார்த்தாலே உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு புரியுது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டு கேட்டு எனக்கு அலுத்து போச்சுடா. கேட்குற எனக்கே அலுத்து போச்சுன்னா அதை அனுபவிக்கிற உனக்கு எப்படிடா இருக்கும்?
பழகி போச்சுடா. அனு என்கிட்ட ஒரு தடவை ஸ்படிக பிள்ளையார் ஒன்று வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தா. அதை அவ கேட்ட அடுத்த நிமிஷமே மறந்துட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் மறக்கல. எனக்குள்ளேயே எங்கேயோ பதிஞ்சிருந்திருக்கு. நேத்து பல்லவி திடீர்னு அனுக்கு ஒரு பிரசன்ட் பண்ணணும், என் கூட கடைக்கு வாங்கன்னு கூப்பிட்டா. மறுக்க முடியாத நிலைமை, நானும் சரின்னு போயிட்டேன். அங்க பார்த்தா திடீர்னு அந்த காமேஷ் பையன் எங்கிருந்து வந்து நிக்கிறான். பல்லவியோட என்ன அவங்க பார்த்தா பிரச்சனை ஆயிடுமே நினைச்சு அவசரத்துல ஒரு கிஃப்டை செலக்ட் பண்ணி பல்லவி கிட்ட அதை கொடுத்துட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன்.
அப்படியா?
அந்த அவசரத்துல நான் செலக்ட் பண்ண கிஃப்ட் என்னன்னு தெரியுமா சுந்தர்? ஸ்படிக பிள்ளையார்.
ஓ,
அதை பிரசன்ட் பண்ண பல்லவி இப்ப அனுவை பார்க்க வந்திருக்கா. அனு ஸ்படிக பிள்ளையாரை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிட்டா போல் இருக்கு. எனக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட நான் கேட்ட பொருள் அதை என் ஃப்ரெண்டு பல்லவி பிரசன்ட் பண்ணிட்டாங்கன்னு என்கிட்ட சொல்றா. அவகிட்ட என்னால எந்த உண்மையும் சொல்ல முடியல சுந்தர். அந்த பொருள் என்னங்கிறதையும் சொல்ல மாட்டேன்னு என்கிட்டயே அனு சஸ்பென்ஸ் வைக்கிறா. வாங்கி கொடுத்தவனுக்கே சஸ்பென்ஸ் எப்படி இருக்கு பாத்தியா? எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு எனக்கு ஏன்டா இந்த நல்லவங்கிற முகமூடி? ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பொண்ணு இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா நான் என்னடானா அனுவுக்கு பின்னாலையும் பல்லவிக்கு பின்னாலையும் ஒளிஞ்சிட்டு இருக்கேன். என்ன மனுஷன்டானா? எப்படி இந்த பிரச்சனைகளை நான் ஃபேஸ் பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
எல்லா சைட்லேருந்தும் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் நீ எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கும் புரியலடா ராஜராமா. ஆமாண்டா, ரெண்டு நாள் முன்னாடி நம்ம அம்மா வீட்டு வாசலில் கார்த்திகை பார்த்தேன்டா.
என்னடா சொல்ற?
ஆமாம், என்னடா கார்த்திக் இந்த பக்கம் அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல தடுமாறுறான்.
கார்த்திக் நம்ம அம்மா வீட்டிலேருந்து தான் வந்தானான்னு எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியல. ஆனால் நான் அவனை கேட்ட உடனே தடுமாறினா பார்த்தியா, அங்கே தான் எனக்கு சின்னதாக ஒரு டவுட்டு. ஒருவேளை நம்ம அம்மாவை கார்த்திக் தெரிஞ்சிருக்குமா ராஜா?
என்னடா இது, இப்படி எதிர்பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் திடீர் திடீர்னு பிரச்சனை முளைக்குது. ஒரு பக்கம் அனு பல்லவியோட ஃப்ரெண்ட்ஷிப், அது எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல. இந்த கார்த்திக் வேற அம்மாவை பார்த்து பழகி என்னடா என்னடா பண்ண போற?
இந்த பிரச்சனை எல்லாம் தீரணும்னா ஒரே ஒரு வழிதாண்டா இருக்கு.
என்னடா சொல்ற?
ரெண்டு ஃபேமிலியும் ஒரே ஊரில் இருக்கக்கூடாது, மாற்றணும். பல்லவி ஃபேமிலி முதல்ல செங்கல்பட்டில் தானே இருந்தாங்க. அதே மாதிரி இப்போவும் அவங்கள எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணானே.
எங்க என்ன பண்றதுடா?
தூத்துக்குடியிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு டெண்டர் வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுவோம். அதே சாக்கா வச்சு பல்லவி ஃபேமிலி தூத்துக்குடிக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். என்னடா சொல்கிற?
சரிடா, இதை விட்ட வேற வழி இல்லைன்னா இந்த ப்ராஜெக்டை ஒத்துக்கடா.
சரி,
கார்த்திகை நான் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கிறேன், இல்லைன்னா அவன் தேவையில்லாம ஏதாவது குட்டையை குழப்பிட்டு இருப்பான்.
கரெக்டு தான். ஆனால் எதுவுமே தேவையில்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் அவங்ககிட்ட டைரெக்டாக கேட்டுறாத. அப்புறம் ஒன்றுமே இல்லாத விஷயத்த நம்மளே ஊதி பெருசாக்கின மாதிரி ஆகிடும். ஒன்று பண்ணுறியா ராஜாராமா? என்னால் தனியாக எந்த காரியத்தையுமே கவனிக்க முடியல. என் கூட இருந்து நீ கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி அதே சாக்கா வச்சு கார்த்திகையும் தூத்துக்குடி ஷிஃப்ட் பண்ணிடலாம். என்ன?
சரிடா. பல்லவி தான் ஃபோன். சொல்லு பல்லவி.
என்னங்க பிஸியா இருக்கீங்களா?
ஆ, பிஸியாக தான் இருக்கேன், சொல்லு.
நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்த அந்த ஸ்படிக பிள்ளையாரு என் ஃப்ரெண்டு அனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. என்னங்க
ஆ, ரொம்ப சந்தோஷம் பல்லவி.
இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி பிள்ளையார அனு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருக்காங்க. பாவம் அவருக்கு டைம் இல்ல போல. இப்போ நம்ம கிஃப்டை பார்த்த உடனே அனு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. என்னங்க ஒரு நிமிஷம் அனு கிட்ட பேசுங்க, நான் போனை கொடுக்குறேன்.
ஹலோ ஹலோ,
என்னாச்சு அனு?
என் ஹஸ்பண்ட் ஃபோன் மாதிரியே உங்க ஹஸ்பண்ட் ஃபோனும் கட் ஆயிடுச்சு.
சரி, நான் மறுபடியும் டயல் பண்ணி தரேன்.
ஐயோ இல்ல வேண்டாம், விட்டுருங்க. பிஸியா இருக்கிறவங்கள எதுக்கு தேவையில்லாம தொந்தரவு பண்ணும். என்னைக்காவது நேர்ல நிச்சயமா மீட் தானே பண்ண போறோம், அப்ப பேசிக்கிட்டா போச்சு.
ஓகே அனு, சரி நான் அப்ப கிளம்புறேன்.
இன்னொரு காஃபி குடிக்கிறீங்களா?
ஐயோ இப்பதானே குடிச்சேன், எனக்கு வேண்டாம்பா ப்ளீஸ், என்ன விட்டுடுங்க.
அதனால என்ன? ஐயோ ஏன் நான் போடுற காஃபி அவ்வளவு மோசமா இருக்கா?
சேச்சே, நான் அப்படி சொல்லல, மொத்த காஃபியை நான் இன்னைக்கே குடிச்சிடணுமா? என்னால முடியாதுங்க.
அப்படி இல்ல இல்ல, நீங்க அடிக்கடி வாங்க.
ராஜா, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. நாட்டில் பெரிய பெரிய அயோக்கியத்தனம் தப்பு தவறு செஞ்சவன்லாம் எந்த வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தலை நிமிர்ந்து நடக்கிறான். நீ எந்த தப்புமே பண்ணாதவன்டா. இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லணும்னா நீ செய்யாத ஒரு தப்பை சரி பண்ணதான் இந்த நிமிஷம் வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்க. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் தானே இவ்வளோ கஷ்டப்படுற. நல்ல விஷயம் தானடா. இதுக்கு போய் ஏன்டா மனசு அழட்டிக்கிற?
ஹாய் மஞ்சு,
ஆ வாங்க டாடி.
என்னடா ரொம்ப சின்சியரா உட்காந்து படிச்சுட்டு இருக்க?
நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு.
அம்மா அம்மா எங்க? கிச்சன்லையா?
இல்ல பெட்ரூம்ல இருக்காங்க. அம்மா அம்மா.
என்ன மஞ்சு, நீங்க எப்பங்க வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
எதுக்கு?
இருங்க ஒரு நிமிஷம்.
என்ன ஒரே சஸ்பென்ஸோட போற?
எனக்கும் தெரியல டாடி.
டன்டடாய்.
வாவ், சூப்பர் பிள்ளையாருமா.
என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ரொம்ப அழகா இருக்கு.
ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டத ஃப்ரெண்டு பிரசன்ட் பண்ணிட்டாங்க.
சாரி அனு, நானே உனக்கு வாங்கி தரணும்னு நினைச்சேன். ஆனா
ஐயோ என்னங்க இது, சாரி எல்லாம் சொல்றீங்க? உங்களுக்கு என்ன இது மட்டும்தான் வேலையா? எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்ல.
ஆமா டாடி, இதுல என்ன வருத்தம்? இந்த பிள்ளையார நீங்களே வாங்கி கொடுத்ததா அம்மா நினைச்சுக்கிட்டோம்.
அது எப்படி நான் நினைக்க முடியும்? இது என் ஃப்ரெண்டு பல்லவி வாங்கி கொடுத்ததுதான்.
இல்ல அனு, இது நான் வாங்கினதுதான். உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்ததுதான் பல்லவி. அதை செலக்ட் பண்ணவன் பல்லவிக்கு மட்டும் ஹஸ்பண்ட் இல்ல, உனக்கும் தான் ஹஸ்பண்ட் அனு.